ஒரு வீட்டின் ஜாதகம் அந்த வீட்டின் சமையலறையில் தான் எழுதப்படுது என்பது உங்களுக்கு தெரியுமா? மகாலட்சுமி வீட்டின் தலைவாசல் நுழைந்ததும் அவர் நிரந்தரமாக தங்குவது உங்கள் வீட்டின் அடுப்பங்கரையில தான் அப்படின்னு தெரியுமா? வீட்டில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் தங்கல, கையில் வந்த காசு கரைஞ்சு போகுது அப்படின்னா உங்க சமையலறையில் வாஸ்து ரீதியாக ஏதோ ஒரு குறை இருக்குன்னு அர்த்தம். சமையலறை என்பது வெறும் உணவு சமைக்கும் இடம் மட்டுமல்ல, அது உங்கள் விதியையே மாற்றி அமைக்கும் ஒரு யாகசாலை. அங்கே எரியும் நெருப்பும் நம் பயன்படுத்தும் பாத்திரங்களும் வைக்கும் திசையும் கூட நம் கிரக நிலைகளை மாற்றும் வல்லமையை கொண்டவை. தாந்திரீக சாஸ்திரங்களின்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்துவமான ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றலை உங்கள் சமையலறையிலோடு நாம் இணைக்கப் போகிறோம். நாம் செய்யப்போகும் இந்த மாற்றம் மிகவும் எளிமையானது. ஆனால் அதன் பலனோ உங்கள் கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். தரித்திரம் ஓடி போகவும் தனலட்சுமி நம் வீட்டுக்கு ஓடி வரவும் சமையலறையில் செய்ய வேண்டிய அந்த ரகசிய மாற்றங்கள் என்ன? உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் அந்த ஒரு பொருள், ஒரே ஒரு பொருள், அதை எங்கே வைக்க வேண்டும்? இனி உங்கள் வீட்டு சமையலறையை உங்கள் அதிர்ஷ்டத்தின் ஊற்றாக மாறப்போகிறது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. Velmaral நேயர்களுக்கு வணக்கம். நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யும் மிக முக்கியமான இடம் சமையலறை. அன்னபூரணி குடியிருக்கும் அந்த இடத்தில் உங்கள் ராசிக்கு ஏற்றவாறு ஒரு சில மாற்றங்களை செய்வதின் மூலம் வீட்டில் தங்கியிருக்கும் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும். அது என்ன மாற்றங்கள்னு பார்க்கலாமா? மேஷம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு உங்கள் சமையலறையில் செப்பு பாத்திரங்களை அதிகம் பயன்படுத்துங்கள். காப்பரை பயன்படுத்துங்க. சமையலறையின் தெற்கு திசையில் ஒரு சிறிய செப்பு கிண்ணத்தில், காப்பர் கிண்ணத்தில் தானியங்களை நிரப்பி வச்சு பயன்படுத்தும் போது பண வரவு அதிகமாக வர தூண்டும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரங்களுக்கு சமையலறையில் எப்போதும் கல்லுப்பு குறையாம பார்த்துக்கணும். ஒரு பீங்கான் ஜாடியில் அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி வைக்கணும். எங்கே வைக்கணும்? வடகிழக்கு மூலையில் வைத்தால் சுக்கிரன் யோகம் உண்டாகும், பணம் மழை கொட்டும். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்கு உங்க சமையல் அறையில் பச்சை நிற பொருட்கள் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அதிகமா பச்சை நிற ஜாடி, பச்சை கலர்ல ஏதாவது பாக்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. புதன்கிழமை தோறும் சமையலறையில் பச்சை பயிறு சமைத்து அல்லது பச்சை பயிரை ஒரு கிண்ணத்தில் போட்டு வைப்பது பொருளாதார வளர்ச்சியை தூண்டும். கடகராசிக்கு சமையலறை எப்போதும் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான குடிநீர் நிறைந்திருக்க வேண்டும். கைப்படாமல் வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பது அல்லது சமையலறையில் ஒரு சிறிய வெள்ளி பொருளை வைப்பது சந்திரனின் பலத்தை அதிகப்படுத்தும், பணவரவை தூண்டும். அடுத்து சிம்மம். நீங்க கிழக்கு திசை நோக்கி நின்று சமைக்கிறது ரொம்ப நல்லது. சமையலறையில் பித்தளை பாத்திரங்கள் பயன்படுத்துவது மற்றும் சூரிய ஒளி படும்படி ஜன்னல்களை வைத்திருப்பது ஐஸ்வர்யத்தை தரும். நம்ம சமைக்கும் போது நம்ம முகத்துக்கு நேரா சூரிய ஒளி படணும்.
அடுத்து தனுசு மற்றும் மீனம். சமையல் அறையில் மஞ்சள் மற்றும் குங்குமப்பூவை ஒரு சிறிய பெட்டியில் வைத்து பயன்படுத்துங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு சமையல் அறையில் மஞ்சள் நிற உணவுகளை, அதாவது எலுமிச்சம்பழம் சாதம் போன்றவை சமைத்து குரு பகவானின் அருளால் பணப்பற்றாக்குறை நீங்கும். மகரம் மற்றும் கும்பம். உங்கள் சமையல் அறையை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இரும்பு பொருள்கள் துருப்பிடிக்காம பார்த்துக்கணும். பழைய மற்றும் உடைந்த பாத்திரங்கள் உடனே அகற்றுவது சனியின் பாதிப்பை குறைத்து வருமானத்தை நிலைப்படுத்தும். இது எந்த ராசிக்குமே பொருத்தும். சமையலறையில எல்லா ராசிக்காரங்களும் அன்னபூரணி படம் வச்சு வணங்குங்க. இரவு நேரத்தில் எச்சில் பாத்திரங்களை சிங்கில் போட்டு வைக்கக்கூடாது. இது லட்சுமி கடாட்சத்தை கண்டிப்பா குறைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் சமையல் அறையில் நேர்மறை ஆற்றலை உருவாக்கி செல்வத்தை ஈர்க்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இது போன்ற ஆன்மீக ராசிபலன் மற்றும் தாந்திரிக தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் Velmaral சேனலுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.